அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு பாதகாதிபதி பலம். ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதி பலமாக இருக்கிறது அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கதல்ல. காரணம் என்னென்னா, ஒரு லக்னத்துக்கு பாதகாதிபதி அப்படிங்கிறவர் அதோடைய தசாபுத்தி காலகட்டத்தில் மிகப்பெரிய பாதகத்தை செய்வார். பாதகம் அப்படிங்கிறது என்ன? ஜாதகர் நினைச்ச விஷயங்களை கைகூட விடாமல் டிலே பண்ணிக்கிட்டே இருக்கிறது, எதிர்பார்க்குற விஷயத்தெல்லாம் ஏமாற்றத்தை தர்றது. ஒரு தடவைக்கு 4-5 தடவை செஞ்சால் தான் அந்த விஷயம் அவருக்கு சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் பாதகாதிபதி தரக்கூடிய பிரச்சனைகள். அப்போது பாதகாதிபதி ஒரு ஜாதகத்தில் மறைந்திருப்பது நல்லது, அதாவது பாதிக்கப்படுறது நல்லது. வலிமையாக இருந்துட்டாருன்னா அதனுடைய தசாபுத்தி காலகட்டங்கள் மிக கடுமையாக வேலை செய்யும். மற்றபடி பாதகாதிபதியால் பெரிய பாதகமில்லை என்றாலும் நினைத்த விஷயத்தை உடனே அடைய முடியாமல் ஜாதகருக்கு ஏமாற்றத்தை, வருத்தத்தை, அந்த செயலை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி செய்கிறது பாதகாதிபதியுடைய ஒரு வேலை. மொத்தத்தில் பாதகாதிபதி பலம் இழப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.